வாடா கோபால, என்ன இந்த பக்கம் என்ன சாப்பிடலான்னு தான் கடைக்கு.
வாண்ணே. நீ என்ன இந்த பக்கம்? நானும் சாப்பிடலாம் தானே.
நீ சாப்பிடலாம் தான் போறியா?
ஆ
ஆஹா, தம்பி கூப்பிட்றத பார்த்தா கையில் அமௌண்ட் அதிகமாக வச்சிருப்பானா இருக்கே.
ஆ அண்ணன் கூப்பிட்றத பார்த்தா கையில் அமௌண்ட் பல்கா வச்சுட்டு போற போல. இன்னைக்கு போயிட்டு அரை வச்சிட வேண்டியதான். அண்ணா ஆ போலாண்ணே.
சரி வா, போலாம் வா. இந்த கடை இங்கே தான் இருக்க.
அந்த உடனே போலாம். ஐயோ வா வாண்ணா வாண்ணா.
வாடா வாடா, வா தம்பி, வா தம்பி, உக்காரு உக்காரு உக்காரு.
நீ உட்காருண்ணே, நீ உட்காருண்ணே, நீ
நீ உக்கார்றா, நீ உக்கார்றா, நீ உக்கார்றா,
யோ, யாராச்சும் ஒருத்தன் உட்காருங்கய்யா.
நீ
உக்கார் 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 உக்கார்.
உட்காருண்ணே. ஐயோ அம்மா.
ஆ தம்பி என்ன சாப்பிட்றா சொல்லு.
ரைஸ்ண்ணா ஒரு ரைஸ், ஒரு ரைஸ்,
ஆ எத்தனை? ஒரு ரைஸ், அப்புறம் வேற?
ஒரு ரைஸு, ஒரு லெக் பீஸு, நூறு கிராம் சிக்கனு.
ஆ
சரி.
ஆ தம்பி என்ன சொன்னானோ அது எனக்கும் கொடுத்துருப்பா.
ஆ சரிப்பா.
ஆ
ம் இந்த பிளேட் வாங்கிக்கிறேண்ணா.
இந்த பிளேட்டா?
ஆ லெக் பீஸ் ஒன்றுண்ணே, நூறு கிராம் சில்லி
ஆ
ஆ பெப்பர் போட்டு தாங்க.
எடுத்துக்கண்ணா. நீ எடுத்துக்கண்ணா, நீ சாப்பிடணும் ஃபஸ்ட்டா.
நீ சாப்பிடுப்பா. ஆ அடாடா அடா.
ம்
ஏப்பா பில் என்னப்பா? ஆ நானூற்றி
நானூற்றி ஐம்பது. ஐம்பது.
நானூற்றம்பதா?
நானூற்றம்பதா?
நானூற்றம்பதையும் தம்பி
அண்ணன்
இல்லை, நானூற்றம்பதையும் தம்பி.
நான் அண்ணன் தான்.
ஏய், யார் பார்த்துறீங்க?
காசு இருக்கா இல்லையா?
உன்கிட்ட காசு இருக்கா இல்லையாண்ணா?
என்கிட்ட இல்லடா.
என்கிட்ட இல்லைண்ணா.
ஓ அப்புறம் ஏன்டா சாப்பிட்றதுக்கு வீராப்பா வந்தா?
ஏன்னா நீ இருக்குன்னு நினைச்சுதானே வந்தேன் கூட.
நான் சரி நீ காசு வச்சிருப்பேன்னு நினைச்சு வந்தானே.
நீ காசு வச்சுப்பன்னு சொல்லிட்டு நானும் வந்தேண்ணா.
அப்படியே குத்துனா வச்சுக்க போனா என்னடா?
ஐயோ
ஆ அண்ணா லெக் பீஸ் வச்சுட்டாங்கண்ணா.
வச்சுட்டியா?
ஆ
அந்த கறி குண்டான எல்லாத்தையும் வளர்க்க போ.
போறண்ணா. கோபாலு
நீங்க அந்த கறி கூட வளர்க்க, நான் இந்த கறி கூட வளர்க்குறேன்.
ஏன்டா போடு பாவி வாடா.
ஐயோ அம்மா.
ஏய், உள்ள என்ன சத்தம்?
பா ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா தான் லைட் அஞ்சா.